என்னென்னவோ பேசியிருக்காங்க. அதில் அந்த முதல்ல ஒரு அம்மா பேசினாங்களே, மல்லிகா இளஞ்சேரன், அவங்கள பற்றி ரொம்பவும் சொல்லக்கூடாது. ஏன்னா இளஞ்சேரன் சார் பாவம் அவரே நொந்து உட்காந்துருக்கிறார். அவங்க பேசணும்னு ஆசைப்பட்டது அவர் தான். பணம் என்னடா பணம் பணம், குணம் தானடா நிரந்தரம். கண்ணதாசன் பாட்டு எழுதினாராம், ஓசியில் எழுதினாரு, ஓசியில் எழுதினாராம்மா. அவர் ரூபா வச்ச பிறகு தான் பாட்டே கொடுத்துருப்பாரு. அதானங்க இப்பெல்லாம் இருக்கிற கவிஞர்கள் பெட்ரோல் பில்லெல்லாம் வந்து கையில் கொடுத்தா தான் பாட்டை கொடுக்குறாங்களாம். தமிழ்நாட்டில் வந்து பாருங்க, அப்படித்தான் இருக்குமா. நிலைமை சரியில்லாமல் இருக்கு. அன்னை தெரசா பார்லருக்கு போகிறார்கள், என்னென்னவோ சொல்லியிருக்கிறாங்க. ஒன்றே ஒன்றுங்க, இந்த ட்ரெஸ்ஸுக்கு 13 கோடி, இன்னொருத்தர் பெங்களூரில் 500 கோடி, இதெல்லாம் இருக்கே. இந்த ரெண்டு கல்யாணத்தை பற்றி மட்டும் ஏன் நீங்கள் சொன்னீங்க? ஏன் சொன்னீங்க? தமிழ்நாட்டில் வேறு கல்யாணமே நடக்கலையா? ஏன் சொன்னீங்க? பணக்காரர்கள் வீட்டில் எது நடந்தாலும் உலக பிரசித்தியாக செய்தியாகும். மதுரையில் விசேஷ நாட்களில் முகூர்த்த நேரத்தில் ஒரே நேரம் 150 கல்யாணம் நடக்குது. உங்களுக்கு தெரியுமா? 150 கல்யாணம் மீனாட்சி அம்மன் கோயிலில். சமயத்தில் பொண்ணு மாறிடும். கூட்டத்தில் அவன் கூட்டு வந்த பொண்ணு ஒன்றா இருக்கும். சார் நான் போய் சொல்லலைங்க, நிஜம் நடந்திருக்கு.
இல்ல, சினிமாவே எடுத்திருக்காரு விசு சார்.
பொண்ணு மாறிடும், அம்பாள் கொடுத்ததுன்னு கூட்டு போயிடுவாங்க. அவன் நினைச்சதை விட இந்த பொண்ணு பாசமான பொண்ணா கூட இருக்கும். இது நடந்திருக்கு. அங்க வந்து கல்யாணம் பண்ணி வாசல்ல மனோரமா ஹோட்டல்னு ஒன்று இருக்கு, அங்க சாப்பாடு சாப்பிட்டு போறவனுக்கு என்ன சந்தோஷம் வரும்? 500 கோடி கல்யாணம் பண்ணவனை பத்தி தான் நீங்க பேசுறீங்க. காரணம், பணம் இந்த ஊரில் பேச வைக்கும். சார் வேற ஒன்றும் வேண்டாம், நீங்க மதுரைக்கு வாங்க அல்லது சென்னைக்கு வாங்க, வந்து ஏர்போர்ட் வாசல்ல ஏர்போர்ட்டில் விட்டு நீங்கள் இது இறங்குறீங்களா அரைவல்ல, ஒரு மாருதி காரோ ஒரு சாதாரண கார்லேயோ வந்து இறங்குங்க, வண்டி அப்படி ஓரமாக நிறுத்துங்க, போலீஸ்கார் வருவார், தூக் தூக் ஓடு, நிற்கக்கூடாது. நீங்களே ஒரு பிஎம்டபிள்யூவில் வாங்க, ஜாகுவாரில் வாங்க. இப்போ இளஞ்சேரன் சார் ஒரு வண்டி வச்சுருந்தாரு, வால்வோவா, அதில் வாங்க, நோ பார்க்கிங்னு போட்டிருக்கோம், போலீஸ் நிற்பார், அந்த வண்டி அங்கே நிறுத்துங்க. அவர் வந்து வணக்கம் சார், நீங்கள் நில்லுங்க சார். பணம் பேச ஆரம்பித்தால் உலகின் அத்தனை மொழிகளும் அமைதியாகிவிடும். அதான் உண்மை. இன்னைக்கு என்ன தேவைன்னா பணம் தானே தேவை. இவ்வளவு தூரம் வந்து